ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, மல்லி செடியில் ஏற்கனவே தளிர் வந்திருக்கு, மொட்டு வர்றதுக்காக ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த மல்லி செடி பாருங்கள், ஏற்கனவே சின்ன டப்புல தான் வளருது. ஏற்கனவே நிறைய வாட்டி வீடியோ பண்ணியிருப்பேன். இப்போ கூட மொட்டு போட்டிருக்கு பாருங்கள். இப்போ இந்த மல்லி செடி வந்து மேலே இருந்தது, நான் தரையில் வச்சுட்டேன். ஏன்னா சரியாக தெரிய மாட்டேங்குது ஃபுல்லான்ட்டு. பாருங்கள், ஃபுல்லாக எவ்வளோ மொட்டு வந்திருக்கு செடி ஃபுல்லாக எல்லாமே. இது பாருங்கள், எல்லாம் சுற்றியும் பாருங்கள், இங்கே கூட இருக்குது, நிறைய வந்திருக்கு. நான் அப்பப்போ உடச்சி உடச்சி அதாவது கட் பண்ணிவிடுவேன் பிரான்ச்சஸ்லாம் பூ பூத்தோடனே. அதுக்காக நிறைய பிரான்ச்சஸ் வந்து நிறைய மொட்டு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம எரு கொடுத்தோம்னா அந்த மொட்டெல்லாம் பெருசாகும், கொஞ்சம் பெரிய பூக்கெல்லாம் பூக்கும். இது வந்து ரொம்ப பெருசாக இருக்காது, பூவெல்லாம் அடுக்கெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். இந்த மல்லி செடியே அந்த சைஸ் தான் இருந்தாலும் நம்ம வாங்குகிற சைஸ்லேயே பூக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எரு கொடுக்குறோம். இப்போது இந்த மல்லி செடி பார்த்தீங்களா, இப்போ பக்கத்தில் இருக்கிற மல்லி செடிக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதுலலாம் மொட்டு வரல, இப்போ தான் தளிர் போட்டிருக்கு, அதனால தான் எரு கொடுக்குறேன். இப்போ இந்த மல்லி செடியில் ஏற்கனவே வந்து நம்ம வந்து மாட்டு சாணம் போட்டிருந்தோம், நல்லா மக்கண்டு. இப்போ ரெண்டாவது நான் இப்போ எரு கொடுக்குறேன். என்ன எருவுன்னா, நான் வந்து கொஞ்சம் பவுடராகவும் போட்டு லிக்விட் ஃபெர்டிலைசராகவும் கொடுக்க போகிறேன். பாருங்க, இப்போ ஒரு பிளான்ட்டுக்கு எந்த அளவுக்கு இது கொடுக்கணுன்னா கொஞ்சம் லிமிட்டான தொட்டி, இது பெருசாக தான் இருக்கும், ரொம்ப குட்டி பாட்டியில். அதனால நம்ம வந்து நூறு கிராம் அளவு கொடுக்கலாம். அதாவது ஒரு ரெண்டு பிடி அளவுக்கு போடுங்க. இது போல் மண்புழு எரு வந்து போடும்போது நிறைய மண்புழுவெல்லாம் உருவாகும். ஏன்னா நம்ம ஏற்கனவே காஞ்ச சாணம்லாம் போட்டிருக்கோம். பாருங்க, இது வந்து டீ தூள், டீ தூளும் சேர்த்து போடுறேன் நான், அப்போ தான் இன்னும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு. இது வந்து நான் மோர் வச்சுருக்கேன், அரிசி கவுன தண்ணி கொஞ்சமாக மோரெல்லாம் சேர்த்து வச்சுருக்கிறேன். கூடவே நம்ம வந்து இப்போ வந்து இது வந்து பழுதில் வந்து நான் வெல்லம் போட்டு வச்சுருந்தேன், அதுதான் இதோட சேர்க்க போகிறேன். அதாவது எந்த அளவுக்குன்னா, நீங்கள் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து வெறும் ப்ளைன் வாட்டருக்கு இல்லை ரைஸ் வாட்டரோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். டுவெண்ட்டி எம்எல் வரைக்கும் கொடுக்கலாம். இருந்தாலும் நம்ம வந்து டென் எம்எல் வரைக்கும் நீங்கள் கொடுங்க, ஏன்னா புதுசாக ஊற்ற போகிறீங்க அப்படின்னா.
ரொம்ப ஜாஸ்தியானாலும் செடி காஞ்சிடும். அதுக்கு தான் கொஞ்சம் எப்போவுமே கம்மியாக கொடுக்கறது தான் நல்லது. வேறு எருவெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம், அதுக்காக சொல்கிறேன். எப்போவுமே இது போல் பவுடர் ஃபார்மில் கொடுக்கும்போது கொஞ்சம் கூடவே வந்து ரைஸ் வாட்ரு இது இது மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசரு கொடுக்கலாம். சாயில் நல்லா கலந்து விடணும். மண்புழு எருவெல்லாம் போட்டிருக்கோம். அந்த சாணத்தோட ஏற்கனவே காஞ்ச சாணம்லாம் போட்டிருக்கேன் மக்காந்து அதெல்லாம் நம்ம சேர்த்து தான் போடணும் எப்போவுமே. அதெல்லாம் நம்ம சேர்ந்து வரும். இந்த மாதிரி கிளறி விடும்போது ஏற்கனவே நான் வந்து வெங்காயம் தூள் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நல்லா வெங்காயம் தூள் போடுங்க, அப்போ தான் நிறைய தளிர் வரும். இப்போது வெங்காயம் தூள் எவ்வளோ போடணுன்னா நீங்கள் நல்லா ஒரே டைம் போடுறீங்கன்னா ஒரு நாலஞ்சு பிடி அளவுக்கு போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு மண்ணை லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். பாருங்கள், இது வந்து நான் பழைய சாதத்தில் கொஞ்சமாக வெல்லம் போட்டு நீங்கள் எவ்வளோ சாதம் எடுக்கிறீங்களோ அந்த அளவு வெல்லம் போட்டு சேர்த்து வச்சுட்டு ஒரு செவன்டீன் டேஸ் வந்து வைக்கலாம். பதினேழு நாள் அத்தனை நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு லிட்டருக்கு டென் எம்எல் அப்படி ஊற்றிட்டு கலந்துட்டு செடிக்கு ஊற்றலாம். இல்லை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆனாலும் எதுவும் ஆகாது. இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றணும் எப்போவுமே. ஏன்னா வேறு எருவு போடாமல் வச்சுருக்கிறேன்னா அப்போ ஜாஸ்தியானாலும் எதுவும் இல்லை. இப்போது இது போல் நம்ம கொடுத்துட்டோம். மேலுக்கு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு ஒன் வீக் கழித்து மோர் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். மோர் அப்புறமா பெருங்காயம் சேர்த்துட்டு ஸ்ப்ரே பண்ணால் செடி ஃபுல்லாக நல்லா மொட்டெல்லாம் வந்துடும். சீக்கிரமாக மொட்டெல்லாம் பெருசாகும். இப்போ நம்ம இந்த எருவு கொடுக்கறதுனால ஒரு ஒன் வீக் கழித்து நம்ம கொடுக்கலான்னு சொல்லியிருக்கேன். இப்போ நான் இதுக்கெல்லாம் மொட்டு வந்துருச்சு, இதுக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுவேன் மோர். அது போல் இந்த வீடியோவில் தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.